ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆஹா கல்யாணம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ பார்த்துடலாம். வேணும்னே கௌதம் வந்து ஃபோட்டோவை வந்து சூர்யா பார்க்கணுன்றதுக்காக கசக்கி போட்டுட்டு போகிறாரு. ஆனால் சூர்யா வந்து ஃபோன் பேசிட்டே அந்த ஃபோட்டோவை பார்க்காம போயிடுறாங்க. எதிர்பாராத விதமாக படியில் வந்து அடுத்தது மகா இறங்கி வராங்க. மகா கண்ணில் வந்து அந்த ஃபோட்டோ வந்து விழுந்திருக்கு. யார் இங்கே குப்பை போட்டதுன்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா அதில் வந்து ஐஸ்வர்யாவும் மதனும் இருக்கிற ஃபோட்டோ வந்து இருக்குது. உடனே மகா அதை பார்த்துட்டு யார் இதை இங்கே போட்டிருப்பாங்க அப்படின்னு சுற்றி முற்றியும் பார்க்குறாங்க. இந்த கௌதம் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. இதை வந்து அக்காட்ட போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க மகா. ஐஸ்வர்யா ரூமுக்கு போயிட்டு அங்கே போய் கதவை சாத்துறாங்க. அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு அந்த மதன் வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காரு. நான் உன்னை பார்த்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து மெசேஜ் அனுப்பியிருக்காரு. இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ பார்த்து மகா வந்து கரெக்டாக ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்துட்டு என்ன மகா ஏன் கதவை சாத்துற அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா கேட்கும் போது என்னக்கா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. நீ கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டியாக்கா, ஏன்க்கா இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து ஒரு தப்பை பண்ணிட்டு இப்போ அதனால ரெண்டு பேருமே வந்து இந்த வீட்டில் எப்படி வாழ்றதுன்னு தெரியாமல் வந்து இருக்கும். அப்படி இருக்கும்போது மேலே மேலே நீ தப்பு பண்ணிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஐஸ்வர்யா வந்து அழறாங்க. ஏன்க்கா ஏன்க்கா இப்போ அழற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க மகா. உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, மகா உனக்கே தெரியும்ல, இது மதன் என்னோட காலேஜ் மெட்டு, இவனும் நானும் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தோன்னு உனக்கு தெரியும்ல. திடீர்னு அவன் ஒரு நாள் என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான்னு சொல்லிட்டு தானே அவன்கிட்ட வந்து நான் பேசுறதே வந்து நிப்பாட்டினேன். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, திடீர்னு கொஞ்ச நாளாக வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து அனுப்பி நான் என்னை வந்து தனியாக மீட் பண்ணணும், அப்படி இல்லைன்னா இந்த ஃபோட்டோவெல்லாம் எல்லாருக்கும் வீட்டில் தெரிகிற மாதிரி காட்டிடுவேன்ற மாதிரி என்கிட்ட வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டுருக்கான் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா சொல்லி அழறாங்க. நீ சொல்கிறது நிஜமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ மகா என்னை நம்பு, ஏற்கனவே நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி நடிச்சு அதனால இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இனிமேல் எந்த தப்புமே பண்ணக்கூடாதுன்ற மாதிரி நான் வந்து நினச்சிட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை திடீர்னு எப்படி இப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல, அந்த மதன் வந்து என்னை மிரட்டுறான் அப்படின்ற மாதிரி நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க ஐஸ்வர்யா. அக்கா இந்த விஷயத்தை நம்ம உடனே வீட்டில் வந்து சொல்லிடலாம், இல்லைன்னா நாளைக்கு இது பெரிய பிரச்சனையாயிடும், வாக்கா என் கூட அப்படின்ற மாதிரி மகா வந்து கூப்பிடுறாங்க. உடனே ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஐயோ மகா, ஏற்கனவே நான் வந்து ஒரு பொய்யை சொல்லி கர்ப்பமாக இருக்கிற மாதிரி நடிச்சிருக்கேன். இப்போ நான் வந்து இந்த உண்மையவே போய் சொன்னாலும் அது எல்லாருக்கும் பொய்யாக தான் தெரியும். நான் ஏதோ அடுத்த ட்ராமாவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த பிரச்சனையை நம்மளே எப்படியாவது தீர்க்கணும் மகா, நீ தான் எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா வந்து மகாட்ட வந்து கேட்குறாங்க. உடனே மகாவும் யோசிச்சு பார்த்துட்டு நீ சொல்கிறதும் சரிதான்க்கா, இந்த பிரச்சனையை வந்து எப்படி வந்து முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு நானும் வந்து யோசிக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக நான் இருப்பேன். நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தாவே எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சமாளிச்சிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை நான் வந்து வெளியில் கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து அழுதுகிட்டே தங்கச்சி தோள் மேலே வந்து படுத்துக்கிறாங்க. மகாவும் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துகிறாங்க. இதே ஒற்றுமையோடு இவங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும்.
ஐஸ்வர்யா வந்து இந்த பிரச்சனைக்காக மகாட்ட ஒற்றுமையாக இருக்காங்களா இல்லை நிஜமாவே ஐஸ்வர்யா திருந்திட்டாங்களான்னு தெரியல. நம்மளுக்கே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கனவுல வந்து பிரபாவும் விஜயும் கல்யாண கோலத்தோட வந்து நிற்கிற மாதிரி கனவு காண்றாங்க இல்லையா கோடீஸ்வரி, அதே ஞாபகத்தோட இருக்காங்க. பிரபாவை வந்து வீட்டை விட்டு கூட எங்கேயும் வெளியே அனுப்ப மாட்டேன்றாங்க. பிரபா கொஞ்ச நேரம் நான் வெளியே போயிட்டு வரமான்னு கேட்டால் கூட அதெல்லாம் நீ எங்கேயும் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா என்னை நம்ப மாட்டேன்ற அப்படின்ற மாதிரி வந்து பிரபா வந்து கேட்குறாங்க. நீ வீட்டை விட்டு வெளியே போகணும், எங்கேயாவது கடைக்கு போகணுன்னா கூட என்கிட்ட வந்து ரெண்டு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா சத்தியம் அப்படின்னு சொல்லி சொன்னதும், விஜய் கல்யாணத்தில் உன்னால் எந்த பிரச்சனை எதுவுமே வரக்கூடாது, இன்னொன்று வந்து நீ எந்த விதமான தப்பான முடிவும் எடுக்கக்கூடாது, எனக்கு சத்தியம் பண்ணு அப்படின்னு கோடீஸ்வரி வந்து கேட்குறாங்க. பிரபா வந்து சத்தியம் பண்ண யோசிச்சுட்டு இருக்கும் போதே அதுக்குள்ளார விஜய் வந்து கால் பண்ணிடுறாங்க. உடனே வந்து வேணாம் வேணாம் நீ விஜய் கிட்ட பேசாத அப்படின்றாங்க. அம்மா நான் ஃபோன் எடுத்து பேசலன்னா அன்னைக்கு மாதிரி அவன் வீட்டுக்கே வந்துடுவாம்மா, நான் என்னன்னு கேட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே பிரபா வந்து ஃபோன் பேசிட்டே வெளியே வந்து வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கில் உட்காந்து விஜயோட ஃபோட்டோவை பார்த்துட்டு அழறாங்க. எங்கள் அம்மா சத்தியம் கேட்கும் போது என்னால் பண்ண முடியல, ஏன்னா இப்போ கூட வந்து இந்த கல்யாணம் நின்றாதா, நீ உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்காதான்னு தான் என் மனசு வந்து ஏங்குது. ஒரு பக்கம் உன்னோட கல்யாணம் நல்லா நடக்கணும்னு எனக்கு தோணுது, அதே சமயம் இன்னொரு பக்கம் நீ எனக்கு கிடைக்கணும்னு தோணுது. என் மனசு வந்து இப்போ ரொம்ப குழப்பத்தில் இருக்கு. அனாமிகா மனசுல வந்து நீ இருக்க அப்படின்றத தெரிஞ்சுக்க தெரிஞ்ச உனக்கு என்னோட மனசுல நீ இருக்கன்னு சொல்லிட்டு ஏன் உனக்கு வந்து தெரியாம போயிடுச்சு விஜய்? நீ வந்து என்னை ப்ரோ ப்ரோன்னு கூப்பிடும் போதெல்லாம் நீ என் கூட ஃப்ரெண்டாக பழகுறதுக்கு தான் ப்ரோன்னு கூப்பிட்றேன்னு நினச்சேன். ஆனால் நிஜமாவே நீ என்னை ஒரு பையனாக தான் பார்த்துருக்க, என் மனசை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி வந்து விஜயோட ஃபோட்டோவை பார்த்துட்டு பிரபா வந்து அழுதுட்டுருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு காரணத்தினால இந்த கல்யாணம் வந்து நின்றாதா, இந்த கல்யாணம் நின்றுட்டா நீ மறுபடியும் எனக்கு வந்து கிடைச்சிட மாட்டியான்னு தான் என் மனசு ஏங்குது அப்படின்ற மாதிரி வந்து பிரபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மகா வந்து சூர்யாட்ட விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஃபோட்டோஸ் அவங்க வந்து பிளாக்மெயில் பண்ணுறது அதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் சூர்யா வந்து சபாஷ், இப்போ என்ன உங்கள் அக்கா அடுத்த ட்ராமா வந்து ஆரம்பிச்சிட்டாலா, நீயும் வந்து அதுக்கு இப்போ சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் இவ்வளோ சீரியஸாக ஒரு விஷயத்த சொல்கிறேன், ஆனால் உங்களுக்கு வந்து அது ட்ராமா மாதிரி தெரியுதில்ல, நீங்கள் என்னை நம்ப மாட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. மகா எப்படி நம்ப முடியும், ஏற்கனவே ஐஸ்வர்யானால இந்த வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஆனால் வந்து தாத்தாவோட ஹெல்த் கண்டிஷனுக்காக மட்டும்தான் நீங்கள் ரெண்டு பேருமே இந்த வீட்டில் வந்து இருக்கீங்க. இப்போது இதனால் வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ இந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஏற்கனவே அம்மா வந்து நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாக்காக மட்டும்தான் உன்னை இந்த வீட்டில் வந்து இருக்க விட்டுருக்காங்க.
இப்போது நீ சொல்கிற இந்த விஷயத்தினால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மகாக்கு வந்து கோவம் வந்துடுது. எங்கள் அக்காவோட பிரச்சனையை வந்து நானே வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து சொன்னேன். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வந்து பேசும்போது எனக்கு யாரோட உதவியுமே வந்து தேவையில்லை, எங்கள் அக்காவோட பிரச்சனையை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு வந்து தெரியும். ஒருவேளை என்னால் சரி பண்ண முடியாமல் போயிடுச்சு, அதனால் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா யாரும் என்னை வந்து வீட்டை விட்டு துரத்த தேவையில்ல, நானே இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து மகா வந்து சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் போயிட்டும் சூர்யா வந்து இதே விஷயத்தை வந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு இன்ஸ்பெக்டர் ஒருத்தருக்கு கால் பண்ணி பேசுகிறாரு சூர்யா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னோட பிரதரோட ஒய்ஃப்க்கு வந்து இந்த மாதிரி ஒருத்தன் வந்து மிரட்டிட்டு இருக்கான், அவன் யார், அவன் வந்து என்ன வேலை பார்க்குறான், அவனோட பேக்ரவுண்ட் என்னன்றதெல்லாம் எனக்கு கொஞ்சம் இல்லீகலாக கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு சூர்யா. அந்த இன்ஸ்பெக்டரும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் மகாட்ட முடியாதுன்னு சொன்னாலுமே மகா பேசிட்டு போனதுக்கப்புறம் சூர்யா வந்து இந்த விஷயத்தில் வந்து ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காரு. ஸோ மகாவும் சூர்யாவும் சேர்ந்து ஐஸ்வர்யாவை அந்த மதன்ட்டு வந்து காப்பாற்றிடுறாங்களா, இதுக்கு பின்னாடி கௌதம் தான் இருக்காருன்னு கண்டுபிடிச்சிடுறாங்களா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.